உங்களுடைய பேர்?
என்னோட பேர் வந்து ஆபி.
ஆ, நீங்க இந்த நிகழ்ச்சியை வந்து எப்படி கண்டுபிடிச்சு வந்தீங்க இந்த இடத்தை?
இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது இந்த சத்தம் காது கேட்டது.
ஆ.
இந்த நிகழ்ச்சி நிகழ்வு நடக்கும்போது எனக்கு மிக அருமையாக ஒவ்வொரு பாடல் உள்ள எனக்கு ஆச்சரியமாக கேட்டேன்.
ஆ.
அந்த பாடல் கூட நல்லா இருந்தது.
ஓகே.
அந்த பாடல் வழியாகத்தான் இதை பார்க்க வேண்டும் என்று இப்படி சமூகம் அளித்தேன்.
ஓகே ஆப்தீன், சரி, உங்களுடைய நிகழ்ச்சியை நாங்க பார்ப்போம். உங்களுடைய பாடலை நீங்க பாடலாம்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எறும்புரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்ல துன்பம் துயரங்களை கிள்ளி அறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பார்வையினால் பாவங்களை மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயலாதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவரிடத்தில் குறையடைத்து சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்க சருகவென்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடுநேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடுநேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அதை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்திருக்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. காயல்பட்டணம் பி எம் நாகூர் ஹனிபா அவர்களின் சார்பாக நன்றி.